அந்த அண்டு சில வேளையில நான் தப்போணுமன்ற தலையில எழுதி இருக்கோ தெரியல, இல்லைன்னா சில வேளையில அவற்ற மகள் நானும் கண்டுட்டேன்னு சொல்லி என்னையும் ஷூட் பண்ணியிருக்கலாம். ஒரு ஒரு கொஞ்சம் இடைவெளி, ஒரு ரோட்டை கடந்த அளவு தூரம் தான், பெரிய இடைவெளி எல்லாம் இல்லை அது. ஆனாலும் அந்த சுட்ட சத்தம் கொட்டை வச்சுக்கு நான் ஓடிட்டேன் ஃபர்ஸ்ட்.
ம்ஹும்.
நான் தான் போயிட்டு அப்பா ஃபர்ஸ்டா எல்லாம் பார்த்தது.
ம்ஹும்.
அப்பான்னு சொன்னா அதுவும் பொம்பளை பிள்ளைகளுக்கு அப்பான்னு அவ்வளவு.
ம்ஹும்.
அந்த கதிரை இருக்குதானே, அந்த கதிரை அடியில தான் அப்பா அந்த கால் கிடந்தது.
ஓ, அந்த கதிரை
கதிரையில கால் இப்படி இப்படி நீள வாக்குல
கடையில வச்சு இனம் தெரியாதவர்கள் வந்து மண்டையில என்ன தலையில தலையில வந்து
தலையில ஷூட் பண்ணது. ஒரு ஞாயிறுன்னு சொன்னா எங்களுக்கு வாழ்க்கையில அது என்னோட சொல்றது ஒரு பெரிய ஒரு நாள்.
<laughs>
பிறகு சீடி வாங்கிட்டு வர்றது, படம் பாக்குறது, பிறகு சொல்லுவார் கறி வச்சு கொண்டு கேட்க சொல்லுவார், சீவரத்தினும் பேக்கரியில போய் நல்லா சுட சுட பான் வாங்கிட்டு வாங்கன்னு. அந்த கோழி குழம்பும் அந்த பானும் அவ்வளவு சூப்பரா இருக்கும். அப்பா வச்சு ஆட்டிய காணிக்க அம்மா வச்ச மாமரம் உயிரோட இருக்கு.
சரி சரி, எல்லா இழப்புகள் வந்து எல்லாருக்கும் வாரது வளமை. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் சோமா இருக்கிறீங்க நம்புகிறேன். அதே போல் நாங்களும் சோமா இருக்கிறோம். என்னன்னு சொல்கிறது, இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு இடத்துல வித்தியாசமான ஒரு காணொளி. எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய நிரஞ்சினி வந்து சின்ன வயசில் வாழ்ந்த இடம். இன்றைக்கு வந்து அதாவது வாடகைக்கு வாழ்ந்த இடம். இன்றைக்கு அது வந்து யாரோ உரிமையாளர்களுடைய இடங்களாக இருக்குது. இதான் அந்த வீடு. நாங்கள் உள்ளுக்க போய் எடுக்க விரும்பல, என்னடா யார் அவருன்னு தெரியலை. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த தொண்டமனாருக்கு வந்து ஒரு காணொலி எடுத்து போட்டிருக்கும் போது தான் நிரஞ்சினி சொன்னால், வாங்க என்னுடைய அப்பா இடத்துக்கும் போவோம், அங்கேயும் போய் ஒரு காணொலி ஒன்று எடுப்போம் என்று. இது வந்து அவளுடைய அப்பா என்ற இடம். இந்த இடத்துல நிரஞ்சினி வாழ்ந்திருக்கு. ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்குது நிரஞ்சினி. இது வந்து நிரஞ்சினி எனக்கு வரும்போது சொன்னால், இந்த மாமரம் வந்து எங்கள் தங்களோட அம்மா சின்ன வயசுல இருக்கும்போது வச்ச மாமரமா. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 29 வருஷம் வருதா?
இல்லை,
எத்தனை வருஷம்?
நாங்க இங்க வாடகைக்கு தானே இருந்த இந்த வீட்டுல.
ஓ,
ஒரு எனக்கு 13 வயசுலயே அம்மா இறந்துட்டா.
ம்.
ஒரு 10-15 வருஷத்துக்கு முற்பட்ட. ம்
அம்மா அப்பா வச்ச மாமரம் என்ன?
ம்
ஓகே, அதற்காக தொட்டு பாருங்க உங்களோட அம்மா ஞாபகத்துக்கு அம்மா வச்ச மாமரம் என்ன என்ன என்ன?
இல்ல
நோ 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 நோ. இதுல என்ன ரஞ்சினி இருக்கு? எல்லாருக்குமே ஒரு இழப்புகள் வாரதான்.
இல்ல, ஆட்டிய காணிக்க அம்மா வச்ச மாமரம் உயிரோட இருக்கு.
சரி சரி, எல்லா இழப்புகள் வந்து எல்லாருக்கும் வாரது வளமை. இழப்புகள் வந்து நாளைக்கு எனக்கும் தான், என்ன நானும் ஒரு நாளைக்கு இறக்கலாம், நீங்களும் நாளைக்கு இறக்கலாம். இதை ஏற்றுக்கொண்டு தான் நாங்கள் போகணும். நாங்கள் அதுக்குள்ளே நிற்கக்கூடாது. ஏன்னா சரி, ஓகே, எல்லாருக்கும் நோமல் என்ன அது தாங்கள் வாழ்ந்த.
இல்ல, எப்பவுமே இந்த வீட்டுக்கு, இந்த வீட்டு பக்கம் வரையக்குள்ள, இந்த ஊருக்கு இந்த வீட்டை வரையக்குள்ள 2-3 வீட்டை வாடகைக்கு இருந்தாங்க. ஆனா இந்த வீடு எப்பவுமே ஸ்பெஷல் எங்களுக்கு. ஏனண்டா அம்மாட இறப்பும் சரி அப்பாட இறப்பும் சரி இந்த வீட்டுல இருக்கேக்குள்ள நடந்தது. கூட காலம் இந்த வீடு வந்து அவ்வளவு இப்ப எனக்கோ எங்களுக்கு வந்து சரியான ஒரு சொல்ல முடியாத ஒரு நினைவுகளை வச்சிருக்கு இந்த வீடு.
எனக்கு வாழ கதைக்க முடியாம இருக்கு. எனக்கு ஏற்கனவே சொன்னவா எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வீட்டுல இருந்துதான் அவங்களோட அப்பா வந்து வேலைக்கு போறவர். அப்ப வேலைக்கு போயிட்டு வேலை இடத்துல நிற்கும் போதுதான் இவங்களுடைய அப்பாக்கு, என்னுடைய மாமாவை இனம் தெரியாதவர்கள் வேலை இடத்துக்குள்ள வந்து, அதாவது 2006ஆம் ஆண்டு என்ன, 2006ஆம் ஆண்டு இவருடைய அப்பாண்ட பேர் பிரபாகரன். அவரை வந்து இடையில வச்சு இனம் தெரியாதவர்கள் வந்து மண்டையில என்ன
தலையில ஷூட் பண்ணது
தலையில வந்து எத்தனை சூட், ஆறு தடவை அவர்கள் சூட் பண்ணியிருக்கணும்.
ஆறு புல்லட்ஸ்.
அந்த இடத்துலயே அவர் மோசம் போயிட்டார். நிரஞ்சனி வந்து அவர் இறக்குறதுல இருந்து ஒரு 20 மீட்டர் தள்ளித்தான் நீங்க என்ன நீங்களே என்ன?
இல்ல, நான் அப்பாவோட தான் நின்றேன். நான் நிக்க திடீரென்னு அப்பா சொன்னார், நீங்க அப்பா அம்மாவோட போங்கோண்டு.
ம் ம்
அந்த அண்டு சில வேளையில நான் தப்போணுமன்ற தலையில எழுதி இருக்க தெரியும். இல்லைன்னா சில வேளையில அவற்ற மகள் நானும் கண்டுட்டேன்னு சொல்லி என்னையும் ஷூட் பண்ணிருக்கலாம். ஒரு கொஞ்சம் இடைவெளி, ஒரு ரோட்டை கடந்த அளவு தூரம் தான், பெரிய இடைவெளி எல்லாம் இல்லை அது. ஆனாலும் அந்த சுட்ட சத்தம் கொட்டை வச்சுக்கு நான் ஓடிட்டேன் ஃபர்ஸ்ட்.
ம்
நான் தான் போயிட்டு அப்பா ஃபர்ஸ்டா எல்லாம் பார்த்தது.
ம்
அப்பான்னு சொன்னா அதுவும் பொம்பளை பிள்ளைகளுக்கு அப்பான்னா அவ்வளவு.
ம். சரி சரி, ஓகே, யா யா ஓகே, சரி சரி. ஆ ம்.
அப்பாதான் என் எல்லாமே.
எல்லாருக்குமே அப்பா தான். அதாவது ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை. ஆனால் பொம்பளை பிள்ளைகளுக்கு கொஞ்சம் அதிகளவான செல்லமும் அதிகளவான பாசமும் இருக்குமேனே.
இல்ல எப்படின்னு சொன்னா, அதான் நான் இவருக்கு அடிக்கடி சொல்லுவேன், நாங்க உயிரோட வாழ்ற காலத்துல காசு பணத்தை சேர்க்க கூடாது, நல்ல நினைவுகளை நிறைய சேர்க்கணும். சின்ன பிள்ளையா இருக்கைக்கே அப்பா இருந்தாலும் ஒவ்வொரு ஞாயிறுன்னு சொன்னா எங்கட வீட்டை பெரிய விருந்து நடக்கும்.
<laughs> ஆ
பெரிய அப்பா தான் சமைப்பார். இறைச்சி சமைச்சு கொண்டு கேட்க அப்பா என்ன செய்வாருன்னு சொன்னா, சிரட்டையில நிறைஞ்சிந்தா சாந்திந்தா சொல்லி அண்டிர புள்ளைகள் எல்லாரும் பெரியவினம் அண்ணாக்கள் எல்லாருக்குமே சிரட்டையில இறைச்சி அவிய அவிய போட்டு கொடுப்பாரு.
ம்.
அப்ப அம்மா சொல்லுவா, என்னப்பா நீங்கள் இப்படி இறைச்சியை போட்டு கொடுத்தா கறி மிஞ்சாது என்று சொல்லி. அப்ப சொல்லுவார், கறியா வந்தாலும் எந்த புள்ளை எல்லாம் சாப்பிடுறது, இறைச்சியா இருந்தாலும் எந்த புள்ளை எல்லாம் சாப்பிடுறோம்னு சொல்லி.
<laughs>
அந்த ஒரு ஞாயிறுன்னு சொன்னா எங்களுக்கு வாழ்க்கையில அது என்னோட சொல்றது ஒரு பெரிய ஒரு நாள்.
<laughs>
பிறகு சீடி வாங்கிட்டு வர்றது, படம் பாக்குறது, பிறகு சொல்லுவார் கறி வச்சு கொண்டு கேட்க சொல்லுவார், சீவரத்தினும் பேக்கரியில போய் நல்லா சுட சுட பான் வாங்கிட்டு வாங்கன்னு.
<laughs>
அந்த கோழி குழம்பும் அந்த பானும் அவ்வளவு சூப்பரா இருக்கும் அப்பா வச்சா. அப்ப எனக்கு 10 வயசு அப்பா கேட்கல.
அப்ப இறக்கும்போது எத்தனை வயசு உங்களுக்கு?
ஆனா நாம வந்து என்னன்னு சொல்றது, அப்பாட ராணி மாதிரி, அப்பாட ராஜ்யம், அப்ப எல்லாமே நான் தான்.
அப்பா இறக்குறதுக்கு முதல் நாள் கூட அப்பாவோட நெஞ்சில தான் நான் படுத்திருந்தேன். அப்பாண்ட இறப்பை நாள் அடுத்த நாள் ஏற்றுக்கொள்ளலாமலே போயிட்டேன்டா. முதல் நாள் அப்பாட நெஞ்சில படுத்திருக்கிறோம், அடுத்த நாள் நாங்க எல்லாரும் அப்பாண்ட பொடியை சுத்தி படுத்திருந்தோம் நாங்கள்.
சரி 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 சரி
அதை இன்றைக்கு நினைச்சாலும் அது
சரி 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 ஓகே. நிரஞ்சனி எனக்கு அடிக்கடி எனக்கு சொல்லுவா, அவங்களுடைய மாமாண்ட இந்த இறப்பு நாள் வருமெல்லாம் அந்த டைம் எல்லாம் சொல்லுவா. அப்பா அந்த கதையே சொல்லிக்கொண்டே இருப்பேன் எனக்கு எப்போ. அதாவது என்ன நடந்தது, அப்பா இறந்தது, தான் என்ன செய்தது, இறந்த நாள் வந்து இறக்கும் போது என்ன நடந்தது எல்லாமே எனக்கு சொல்லுவா. அதோட நிரஞ்சனி வந்து அப்பா இறந்த அந்த இதுக்கு வந்து நிரஞ்சனின்ற இந்த கொஞ்சம் சொந்தக்காரர் எனக்கு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். நிரஞ்சனி வந்து கொஞ்ச நாளாக அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லையா. அப்பா உயிரோடான் இருக்கிறார், அப்பா உயிரோடான் இருக்கிறான்னு தான் நிரஞ்சனி அப்படி நினைச்சு கொண்டு இருந்ததா. அப்புறம் கொஞ்சம் காலம் போன அப்புறம் தான் நிரஞ்சனிக்கு அது தெரிய வந்தது. என்னன்னா அந்த பிள்ளை நிரஞ்சனிக்கு அவ்வளோ ஒரு அதிர்ச்சி. அது கணக்கா என்ன இப்போ நிரஞ்சனிக்கு இந்த வீட்டை கண்ட உடனே நிரஞ்சனி விக்கி விக்கி அளவழிக்கிட்ட அப்போத நான் அதை வீடியோ எடுப்பு கொண்டு வாக்க நிரஞ்சனி அதை வேணாம்னு சொல்லிட்டு அதை அவன் உணர்வு அதோட நாங்கள் விளையாடக்கூடாது என்ன. இப்போ இதான் அந்த வீடு. நிரஞ்சனி, இந்த வீடு வந்து இப்படித்தான் இங்க இருக்கும் போது இல்லாட்டி இப்போ வந்து கட்டியிருக்கணுமா?
இல்ல இல்ல, முதல் வந்து இந்த மதில் எல்லாம் இல்ல.
இல்லை, நான் சொல்றேன் அந்த அந்த வீடு, அந்த வீடு வந்து இப்படித்தான்.
ஓ, பெரிய வீடா தான் இருந்தது. சில வேலைப்பாடு உள்ள செஞ்சிருக்கணும்.
இந்த மாமரம் அங்கால அங்கால
இது வந்து சைட் பக்கம், இந்த வீட்டுன்னு சைட் பக்கம், முன் பக்கம் அது ரோட்டை பாக்குறதா முன் பக்கம்.
அந்த வேம்பு
வேம்பு, இந்த மாமரம் எல்லாம் அம்மா வச்ச மாமரம். ஏன்னா இந்த காணி நாங்க வரைக்கும் வெறும் பத்தையா மட்டும்தான் இருந்தது, ஒரு மரமுமே இல்லை. இந்த மதில் எல்லாம் வந்து வேலி மாதிரி தான் இருந்தது, கிழுவந்தடி வேலியெல்லாம் தான் இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இவ்விடம் எல்லாம் நாங்க தண்ணியால போறது.
எவ்விடம்?
இந்த ரோடு வந்து நாங்க தண்ணியால போற இடம்.
ஓகே ஓகே. இது என்ன இடம்னு சொல்றேன் இந்த இடம்?
இது வந்து ஆதிகோவிலடியில சுந்தர பெருமாள் கோயிலுக்கு பக்கத்துல, சிதம்பரா கல்லூரிக்கு பக்கத்துலன்னு சொல்றது.
ஓகே ஓகே, சரி சரி. அப்ப அப்பா வேலை செய்யற அந்த கடை இப்பவும் இருக்கோ இல்லாட்டிக்கு இப்ப அது என்ன?
அதுவும் வந்து ஒரு வாடகைக்கு தான் செஞ்சது.
ம்.
அது இருக்குது இப்ப பலசர கடையா பாவிக்கணும்.
இப்ப அதே மாதிரி இருக்கா? போய் பாப்போமே இருக்கா, காட்டுவோமே இருக்கா,
ஆனா இல்ல, அவே அந்த கடையை நடத்துறவே சம்மதிக்கணுமோ தெரியல.
கேட்டு பாப்போம்.
ஆனா அப்பா இறந்த அதே கட்டடம், அதே மதில், எல்லாம் அதே நிலம், எல்லாம் அதே இது.
ம். இப்பவும் இருக்கு.
ஆனா அவே வந்து
எனக்கு பார்க்கணும்ல ஆசையா இருக்கு. நீ ஏனண்டா நீங்க அதை முந்தி சொல்லும் போது நான் அடிக்கடி கேட்கறேன், நான் இல்லை காட்டணும் பார்க்கணும் பார்க்கணும்னு.
உம்
அப்போ போவோம், நான் அதை பார்க்குறேன், அவர்கிட்ட கேட்போம், எடுக்க முடிஞ்சா நாங்கள் வீடியோலையும் எடுப்போம், சரியா? அதோட அப்பா வந்து இறந்து போது தாட்ட இடம் இருக்குல்ல, அதே மாதிரி காணொலியா இருக்கா எடுப்போம் என்ன அந்த இடத்த மட்டும்.
உம்
ஏண்டா நாளைக்கு நிறைஞ்சு எங்கட பிள்ளையோ சரி, பிள்ளைன்ற பிள்ளைகளோ சந்ததிகளோ, ஏண்டா இது யூடியூப்ல எப்பவுமே இருக்கும். நாளைக்கு அவையில் பார்க்கும்போது அவைகளுக்கும் ஒரு நல்ல ஒரு மெமரியா இருக்கும். ஏண்டா நாளைக்கு இதுக்கெல்லாம் நாங்கெல்லாம் கடத்துறது எங்களோட சந்ததிகளுக்கு, அப்போ நல்ல மெமரியா இருக்கும்.
உம்
இன்னொன்று நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், எனக்கு தெரியும், ஆனா இந்த காணொலியில பார்க்குற ஆட்களுக்கு என்னடா சில பேர் வந்து அம்மா அப்பா இல்லைன்ற உடனே சில பேருடைய வாழ்க்கை வந்து வழி தவறி போகிற வாழ்க்கையும் இருக்குது. என்னடா கேட்குறதுக்கு யாருமே இல்லை, என்ன கேட்குறதுக்கு யாருமே இல்லையாண்டு சில பக்கத்துலேயும், சில பேர் வந்து எங்களை கேட்குறதுக்கு யாருமே இல்லையாண்டு தங்கண்ட இதில் நடக்கிறது என்றும் இருக்குது.
ம் ம்
இப்போ உங்கள்கிட்ட சின்ன வயசுல வந்து அதாவது சொல்லப்போனால் இங்கே பாருங்க நாய்களை எங்களை சுற்றி எப்படி ஓகே போவாங்கல்ல நாய். அப்போ ஓகே, அப்போ சின்ன வயசுல அப்பா உங்களோட 10 வயசுல மோசம் போயிட்டார், அம்மா வந்து அம்மா 13 வயசுல மோசம் போனது.
13 வயசுல.
அப்போ இந்த இழப்பு உங்களோட சின்ன வயசுல இந்த இழப்பு உங்களால் வந்து எப்படி அதை வந்து உங்களால் தாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது?
இல்ல, அப்பாட இழப்ப வந்து இன்று வரைக்கும் தாங்கிடல. அது அம்மாட இழப்பு அது எனக்கு தெரியல, அது எனக்கு நான் மேல வந்துட்டேன். ஆனா அப்பாட இழப்பு தான் வந்து என்னன்னு சொல்றது, ஒரு எதை யோசிச்சாலுமே ஒரு நெகட்டிவா யோசிக்கிற அளவுக்கு என்ன மனநிலையை மாத்தினது அப்பாண்ட இழப்பு தான். இந்த மனுஷர் வந்து ஒரு பொம்மை, வயின் கொடுக்குற பொம்மை, அந்த வயின் இல்லைன்னு சொன்னா நாங்கள் ஒரு திறமை இல்லைன்ற அப்படி இந்த உணர்வு அந்த 10 வயசுல இருந்தது அப்பாண்ட இறப்பு தான்.
அப்போ அம்மாண்ட இறப்புல,
அம்மாண்ட இறப்பு நேரம் எனக்கு அதை என்னமோ தெரியல, நான் அதை கொஞ்சம் அம்மாண்ட இறப்பு என்னால தாங்கியெல்லாம் இருந்ததுதான். ஆனா கொஞ்சம் அதுல இருந்து வேலைக்க மீண்டு வந்துட்டுன்னு சொல்லலாம்.
அப்பாண்ட இறப்புலேயே உங்களுக்கு ஒரு இதாக போயிட்டுது.
அப்பாண்ட இறப்பு வந்து அந்த இதா போயிட்டு
நிறைய பேர்
அப்ப ஹாஸ்டல்ல தானே இருந்தது. அப்ப எனக்கு அம்மா இறந்து முடியதான் அதுல எனக்கு இன்னும் வேதனை என்னன்னு சொன்னா, அம்மா இறக்குறதுக்கு முன்னம் சொல்லியிருக்கேன். நான் ஹாஸ்டல்ல இருந்தபடியா நான் நிறைஞ்ச பார்க்கணும்னு சொல்லி, அப்ப அடுத்த நாள் என்ன பார்க்க கூட்டிக்கொண்டு போறதுக்கு அங்க அக்கா வந்தவா.
அம்மா ஹாஸ்பிட்டல் இருந்தவா?
ஓ, அம்மா ஹாஸ்பிட்டல்ல வருத்தமா தான் மோசம் போனவா. அப்ப கூட்டிக் கொண்டு என்ன கொண்டு காட்டுறதுக்காக ஹாஸ்டலுக்கு வார வழியில தான் நான் அம்மம்மா அம்மா அந்த டெட் பாடியை கொண்டு ஒருத்தருக்குமே சொல்லாங்களா அம்மா மோசம் போயிட்டோன்னு சொல்லாம கொள்ளாம ஹாஸ்பிட்டல்ல இருந்து அந்த பாடியை ஓட்டோல கொண்டு வந்திருக்கிறா. இடையில தான் அக்கா பஸ் ஏற வார இடையில தான் அக்கா அம்மம்மா மீட் பண்ணி தெரிஞ்சது. அப்ப அந்த கடைசி நேரமும் அம்மா என்ன பார்க்கணும்னு பார்க்கல.
சரி சரி சரி, ஓகே ஓகே. உங்களுக்கு ஒரு அவங்களோட அம்மான்ற உருவத்தில் ஒரு புள்ளி உண்டு வேறு, கவலைப்படாத, எங்களுக்கு பொம்பளை புள்ளி உண்டு என்ன? யா ஓகே என்ன. அப்புறம் நான் இருக்க இந்த அம்மா வச்ச மாமி, என்னுடைய மாமி ரதிக்குட்டி வச்ச இந்த ஒரு மரத்திற்கு நான் தோடுறேன் என்ன இருக்கா? நீங்க ஒரு இன்னொரு கடுங்க காப்பு இருக்கும். இப்படிங்க அப்படி இப்படிங்க தெரியுதே?
நான் வந்த உடனே அதை தொட்டு மணந்து பார்த்துதான் எனக்கு அது.
அதாவது என்னுடைய மாமி வச்ச மாமரம். அவ யோசிச்சிருப்பாவோ? எனக்கும் கொஞ்சம் சென்டிமெண்டா இருக்குது. அவ யோசிச்சிருப்பாவோ என்ன, தன் மருமகன் வந்து இப்படி இதை பார்ப்பார் இதை புடுங்குவாருண்டு யோசிச்சிருக்க மாட்டா. ஓகே, அவாவுக்கு சொன்னாலும் இது விளங்காது.
இந்த வேப்ப மரம் அம்மா வச்சதுதான்.
ஏன் அந்த வேப்பம் என்ன?
ம்
ஓகே, இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப இதா இருக்குமே. அப்படியே நாங்கள் வந்து ஒரு அப்பாண்ட பார்த்துட்டு அப்பாவை இறக்கும் போது அப்பாவை வந்து தாட்டதா அப்பா எரிச்சதா?
அப்பாவை தாட்டது ஏனண்டா அது அந்த ஷூட் பண்ணது தானே, அதனால எரிக்கிறதுக்கு அனுமதி தரே இல்லை சந்தேகத்துக்கு.
ஓ, அதாவது சில வேளை வந்து அவற்ற உடம்பை வந்து அந்த செக் பண்றதுக்கு என்ன பரிசு என்ன சொல்றது,
பரிசோதனை இல்ல, சில பல சந்தேகத்துக்கிடமான திருப்பி தோண்டி பார்த்து அந்த செய்வினம் இல்லை, அதுக்காக அது தாட்டது.
அப்படி செய்யறதுக்கு. ஓகே. அதுல ஏதாவது அடையாளங்கள் இருக்கு அப்பாவை தாட்ட இடத்துல ஏதாவது இருந்தா அதுல போயிட்டு பார்க்கலாம்.
இல்ல அது எனக்கு பெருசா அந்த அண்ணாக்கள் சொல்லியிருக்கணும் ஒரு தேமா மரத்துக்கு கீழேயோ ஆலமரத்துக்கு கீழேயோ.
சரி, போனா பார்ப்போம் அந்த இடத்த. இப்போ அப்பா வேலை செய்த கடையை போய் பார்ப்போம். சரியா?
ம்.
ஓகே, வாங்க போகலாம். அப்படியே இது வந்து மாமா வேலை செஞ்ச கடை. இப்போ வந்து வேற ஆக்கள் உரிமையாளர் வச்சு செய்து கொண்டிருக்கணும். இவைகளோட நாங்கள் எல்லாமே கதைச்சிட்டோம். வீடியோ எடுக்கட்டும்லாம் சொல்லி கேட்டு அந்த இடத்தையும் உங்களுக்கு காட்டுறோம், எங்கே மாமா விழுந்திருந்தவர் சுட்டண்டு. எவ்விடத்துல நிரஞ்சினி இருந்தது அது சொல்லுங்க உங்களுக்கு.
என்னங்க அந்த அந்த கதிரை இருக்குதானே, அந்த கதிரை அடியில தான் அப்பா அந்த கால் கிடந்தது.
ஓ, அந்த கதிரை.
கதிரையில கால் இப்படி இப்படி நீள வாக்குல படுத்திருந்து.
ஓகே ஓகே சொந்தங்களே, நாங்கள் இப்போ தான் வந்து நாங்கள் உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப கனப்பேரோடு அதில் நின்று கதைச்சு நாங்கள் அந்த கடையை காட்டி நான் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. அதில் தான் நிரஞ்சனின்ற அப்பா வந்து இறந்த இடம். அங்கே வச்சு தான் நிரஞ்சனின்ற அப்பா வந்து ஷூட் பண்ணினது. இப்போ நினைக்கும் போது ஒரு நினைவாக இருக்குது. ஆனால் அது பெரிய ஒரு உணர்வு. நிரஞ்சினி இன்றைக்கு குளமாக போயிட்டு நிரஞ்சினி இந்த கண் முழுக்க இன்றைக்கு இப்போ ஓகே, அப்போது பயங்கரமாக இதாக போயிட்டுது. அதில் நின்று ஆக்கள் அவைகளோட எல்லாம் நிரஞ்சினி கதைச்சது, அறிமுகப்படுத்திச்சு. தான் பிரபுன்ற மகள் என்று சொல்லி என்னையும் அறிமுகப்படுத்தினா. அப்படியே அந்த இடங்களெல்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு கடைசியாக நிரஞ்சினியின் அப்பாவை வந்து தாட்ட இடத்துக்கு வந்து நாங்கள். அதில் என்னென்றா நிரஞ்சினி அதை வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லிட்டா. ஏனெண்டா அது தனக்கு அது உடன்பாடு இல்லையண்டு, ஏனெண்டா அது பிறகு தான் பார்க்க பார்க்க தனக்கு ஒரு டிப்ரெஷன் ஆகிடுமெண்டு. அதனால் அந்த இடத்த நான் வீடியோவில் காட்டல நான். ஓகே, வேற என்ன சந்தோஷம் உங்களுக்கு இது எல்லாமே நான் பகிர்ந்து கொண்டதுக்கு. வாழ்க்கையில் எவ்வளவோ இழப்புகள் வரும் என்ன, இழப்புகள், கஷ்டங்கள், கவலைகள் பெண் எடுத்துக்கொண்டீங்கன்னாலும் நான் கூட அங்கே சுவிஸுக்கு எவ்வளவோ, ஏன் இப்போ கூட இங்கேருந்து கோடிக்கணக்கான எனக்கு சில பேர் இங்கே என்னுடைய ஃப்ரெண்டாக்களோ இல்லாட்டி தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்களுக்கு சொல்லும் போது கேட்பாங்க, ஏன் தம்பி கோடிக்கணக்கு சில கொடுத்து இப்போ எல்லாம் போயினோம், நீங்களே வந்து நீங்களும். இப்போ ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு தரப்பட்ட நியாயங்கள் இருக்குது. எனக்கு என் தரப்பட்ட நியாயங்கள் இருந்தது கணக்கா. அப்போ ஒவ்வொரு இழப்புக்கள், கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், வேதனைகள் எல்லாருக்கும் வரும் என்ன. அப்போ நாங்கள் அதிலிருந்து
மீண்டெழும்பி வெளியில வரணும்.
அதுதான் முக்கியம். அதுக்குள்ளேயே நாங்கள் இருந்தோம்டா ரொம்ப கஷ்டம். என்ன நிரஞ்சினி?
உண்மை.
அப்போ ஓகே, இந்த காணொளியில் நாங்கள் உங்களுக்கு எங்கள் சார்ந்த வாழ்க்கை அனுபவங்களை சொல்லி அதிலிருந்து நீங்களும் வந்து உங்களுக்கும் அது வந்து ஒரு மோட்டிவேஷனாக கதைச்சிருக்கிறோம் என்ன. ஓகே, அப்போ உங்களுக்கு இது பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன்.
கட்டாயம்.
கண்டிப்பாக இதை வந்து லைக் பண்ணுங்க, என்ன ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நிரஞ்சினி கடைசியா சிரிங்க நிரஞ்சினி. சரி, ஓகே.
இல்ல, கனகாலத்துக்கு பிறகு ஒரு 10 வயசுக்கு போய் 19 வருஷம் இப்ப ஆகிட்டு அப்பா இறந்து அந்த 10 வயசுக்கு போயிட்டு இந்த நிறைய பேரோட அங்க கதை கேட்கல எல்லாம் எனக்கு என்னன்னு சொல்றது, அந்த அப்பா அம்மா இருந்த காலத்துக்குள்ளே அந்த இருந்த அந்த நினைவுகள்லாம் எல்லாரோடையுமே கதைச்சு போட்டு அந்த என்னன்னு சொல்ல இப்போ ஒரு 29 வயசுக்கு திருப்பி வந்து நிக்கிறேன்.
ம் ம் <laughs> அதான் நிரஞ்சி, எல்லாமே வாழ்க்கையில வரும், எல்லாருக்குமே வரும். ஓகே, சந்தோஷம். இந்த காணொலியை உங்களுக்கு பதிவு செய்ததில்ல. மீண்டும் உங்களை வந்து ஒரு நல்ல ஒரு காணொலியில நாங்கள் காண்றோம் என்ன. அது வரைக்கும் எங்களோட தொடர்ந்து இணைப்பில் இருங்கோ. இணைப்பில் இருங்கன்னு சொல்றது சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கோ. எல்லாரும் நல்ல நிறைய நினைவுகளை சேருங்கோ.
சேருங்கோ
காசு பணம் தேவைதான், அதை விட நிறைய நினைவுகளை சேருங்கோ.
சேருங்கோ.
நினைவுகள் மட்டும்தான் எங்களோட நிலைச்சிருக்குது எங்களை இறப்பு வரைக்கும்.
இப்ப இருக்கும்போது அம்மா அப்பாவோட எங்களோட சகோதரங்களோட எவ்வளவு எங்களால் டைம் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ, செலவு பண்ண முடியுமோ அவ்வளவுத்துக்கு இது பண்ணுங்க.
ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ குழந்தைகளோட.
குழந்தைகளோ எல்லாத்தோடையும். இப்போ நான் அங்கே இருக்கும்போது நான் யோசிப்பேன், எங்களோட அம்மாவோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணலையே என்று. உண்மையிலேயே நான் இங்கே வந்ததுக்கு அரைவாசி காரணம் என்னுடைய அம்மா தான். ஏனெண்டா நான் இங்கே போகும்போது அப்பா, எங்களோட அம்மம்மா, அம்மம்மாண்ட அக்கா எல்லாமே இந்த வீட்டில் இருந்தவ. நான் இங்கே வரும்போது 3 உயிர் இங்கே இல்லை. அப்போ கடைசியாக என் அம்மா மட்டும்தான் இங்கே இருக்கிறா. இப்போ நான் கடைசியாக அம்மா வேண்டாலும் என்னுடைய இறுதிக்காலம் வரைக்கும் நான் என்னுடைய வச்சு பார்க்கணும், அந்த ஒரு கொடுப்பனவுக்கு நான் ஆளாக இருக்கணுன்றதுக்காக நான் இங்கே வந்தேன். சந்தோஷம். ஓகே, சரி, கணக்க கதைக்கல. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்களை வந்து நாங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகின்றோம்.
விடைபெறுகிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.